வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு டு எண்பது சென்ட் வருங்க. பிரித்து கொடுக்குறாங்க. ரெண்டு நாள் தண்ணி, அதாவது எட்டு நாளைக்கு ரெண்டு நாள் தண்ணி ஷேர் உண்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கொண்டே கவுண்டன் பாளையம் அப்படிங்கிற ஊர். அதாவது Tiruppur to main Tiruppur to Palladam main road, அதாவது பொள்ளாச்சி டு திருப்பூர் மெயின் ரோட்டில் இருந்துங்க ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதும், கொண்டேன்பாளையம் அப்படிங்கிற ஊரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு கிழக்கு சைடு வரணுங்க. தோப்புங்க, அருமையான தோப்பு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பக்காவாக வச்சுக்கலாங்க. ஜம்முன்னு இருக்குது. மரம் வளர்த்திலாம் லைட்டாக வள மரம் வளர்த்தி தானுங்க. ஆனால் காப்பு அருமையாக இருக்குதுங்க. பச்சை பசையேன்னு பாருங்கள், காட்டுறேன். காப்பெல்லாம் பக்காவாக இருக்குங்க. அப்படியே இந்த எண்பது சென்ட், அதாவது எழுபத்தஞ்சு டு எண்பது வரும்னு சொல்லிக்கிறாங்க. எழுபத்தஞ்சு வந்தாலும் சரி, எண்பது சென்ட் வந்தாலும் சரி, ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாருங்க டோட்டலாக. அதுலேருந்து கம்மி பண்ணி பேசி பண்ணலாமுங்க. கண்டிப்பாக கம்மி பண்ணலாம். அவங்க சொல்லும் விலை தான் ஐம்பத்தஞ்சு லட்சம். மொத்தம் எழுபத்தஞ்சு டு எண்பது சென்ட் வரும்னு சொல்கிறாரு. எழுபத்தஞ்சு கெட்டியாக வரும், மறுக்க ஒரு அஞ்சு சென்ட் சேர்ந்து தான் வருங்கிறாருங்க. எண்பது சென்ட் ஷூராக வருங்கிறாங்க. ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஜல்லி காடுங்க, களிமண் காடுன்னு நினச்சிக்க வேண்டாங்க. ஜல்லி காடு, நல்லா ஜல்லி பூமி, நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க. வாய்க்கால் தண்ணி பாசனம் உண்டுங்க இதுக்கு. பிஏபி ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தண்ணி வருங்க இங்கே இந்த ஏரியா. உங்களுக்கு வருஷத்தில் ரெண்டு தண்ணி வாய்க்கால் தண்ணி கிடைக்குங்க. மரம் வளர்த்தி தானுங்க. ஆனால் பூமி தப்பு சொல்ல முடியாது, மரமும் தப்பு சொல்ல முடியாதுங்க. வளர்த்தியாக இருந்தாலும் காப்புகள்லாம் ஜம்முன்னு இருக்குதுங்க. உங்களுக்கு ஸ்கொயராக பொட்டி மாதிரி வந்துருங்க. பெட்டி எப்படி இருக்குது அதே மாதிரி பெட்டி, சூட்கேஸ் பெட்டி மாதிரி வந்துடும் ஸ்கொயராக. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வழித்தடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மண் தடம், அதாவது ரோட்டிலேருந்து ஒரே சின்ன வயலுங்க. சின்ன வயலை தண்ணி அப்படியே காட்டுக்குள்ளே வந்துக்கலாம். உங்களுக்கு ரெக்கார்டில் மென்ஷன் ஆகிருக்குதுங்க தடம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. டாக்குமெண்ட்டு ரொம்ப கிளியராக இருக்குதுங்க. ஆவல்பட்டி, ஆவல்பட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. கொண்டேன்பாளையம், ஆவல்பட்டி, கரப்பாடி அப்படிங்கிற ஊரெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஊர் சைடில் தான் இது இருக்குதுங்க. திருப்பூர் மெயின் ரோட்லேருந்து கிழக்கிங்க லெஃப்ட் வரணுங்க. ஒரு மூன்றரை kilometre main road, Pollachi to Tiruppur main ரோட்லேருந்து ஒரு மூன்றரை கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமிக்கு ரீச் பண்ணிக்கலாமுங்க. அருமையாக இருக்குதுங்க. மிஸ் பண்ண வேண்டாம். நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்க யாராவது யூஸ் ஆகும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். சிட்டியும் கொடுக்குற நீங்கள் பேசி பண்ணிக்கோங்க. ஐம்பத்தஞ்சு லட்சம் தான் சொல்கிறாருங்க, அனுசரித்து பண்ணிக்கலாமுங்க.
மிஸ் பண்ண வேண்டாங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். ஐட்டம் நல்லா இருக்குது, ஏதோ உடச்சி பண்ணலாமுங்க ஓரளவுக்கு. தண்ணியும் சேர உண்டுங்க. காடு யார் பார்த்தாலும் பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்குங்க. ஏன்னா பொ பொட்டி மாதிரி அருமையாக இருக்குது காடு ஸ்கொயராக. நம்ம வாங்க கொடுக்குற காசுக்கு நல்லா ஒர்த்தாகவும் இருக்குங்க. நம்ம வாங்கிட்டு மறுக்க ரீசேல் பண்ணுறனாலும் பண்ணலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நன்றி.